இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் தானுங்க பார்க்க போகிறோம். காலையிலே மார்க்கெட்டுக்கு போய் எங்கள் வீட்டுக்காரர் வந்துடுவார். ஒரு 5:30 மணி போல் வண்டி வந்துடுங்க. 5:30 மணிலேருந்து 6:15 வரைக்கும் இருக்கிற காயெல்லாம் கொட்டி அரேஞ்ச் பண்ணிவிட்டு வாசல்லாம் பெருக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கீரை எல்லாமே இருக்கும். இன்றைக்கி லெமன் ரைஸ் தான் கிளற போகிறேன். லெமன் ரைஸ் கிளறிட்டு பொடி பொடியாக கட் பண்ண உருளைக்கிழங்க எண்ணெயிலே ஃப்ரை பண்ணாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொடியாக கட் பண்ண உருளைக்கிழங்கையும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, மிளகாய்த்தூள் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. தண்ணிலாம் சேர்க்காம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் மோர் காலையிலேயே குடித்தாச்சு. குடிச்சிட்டதுக்கப்புறம் வீட்டுக்காரர் சாப்பாட்டுக்கு மாற்றுறதுக்காக வந்துட்டேங்க. வந்து பார்த்தாக்கா பெட்டி ஃபுல்லாக மாங்காய் வீட்டாண்டையே காய்ச்சிச்சின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் வந்து மாங்காய் கொடுத்தாங்களாம். ஸோ அதை நாங்கள் வாங்கிக்கிட்டோம். கிலோ 20 ரூபான்ட்டு வாங்கிக்கிட்டோம். அதையும் சேல் தான் பண்ணுவோம். சேல் பண்ணுறதுக்காக பெட்டியில் கொட்டி வச்சிட்டாரு. சார் வந்து எந்நேரமும் கத்தி கத்தி வச்சுக்கிட்டு எந்நேரமும் எதையாச்சும் ஒன்று வெட்டிக்கிட்டு தான் இருப்பாப்புல. அவனும் சரி, அவனோட அவங்க அண்ணன் எல்லாருமே கத்தி வச்சு தான் விளையாடுவாங்க. எதாவது சொன்னால் உடனே சிரிச்சிருவாங்க. சிரித்தே எல்லோரும் ஏமாற்றிடுவாங்க. அந்த பசங்களே இப்படி தாங்க.